ஹாய் என்னோட விசி நம்ம சேனல் எம்பி அஃபிஷியல். நான் செந்தில்குமார் தங்கராஜ். என்ன செந்தில் புதுசாக பொறுமையாக உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னா, மாற்றத்தை நோக்கி செயல்படுற செயல் தலைவரான தவெக தலைவரான விஜய் அவர்களோட பின்னாடி நிற்கிற லட்சாதி லட்ச கூட்டத்தில் ஒருவனான நானும் மாற்றம் அடையும் தானே. அந்த மாற்றத்தில் ஒன்றா இது நினச்சிக்கோங்க. என்ன மெயின் பாயிண்ட் அப்படின்னா, பேசுகிற விஷயத்தில் தெளிவு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ போட ஆரம்பித்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்மளோட மெயின் கோரே என்ன அப்படின்னா, டெய்லி வர்ற நியூஸில் தாவேக்காவோட அப்டேட் என்னென்ன இருக்குது, தவெக பற்றி யார் யார் பேசியிருக்காங்க அப்படின்றதோட ஒரு கோர்வையாக தான் நம்ம வீடியோ இருக்கும். ஓகே, ஆனால் நிறைய விஷயங்களில் நான் வீடியோக்கு வீடியோ அப்டேட் பண்ணாலும் கூட நிறைய விஷயங்கள் நான் மிஸ் பண்ணிட்டு பேசுகிறணுன்ற ஃபீல் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து எனக்கு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. அதனால வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கான செய்திகள் என்னென்ன, அதில் யார் யாரெல்லாம் தலைவரை பற்றி பேசுகிறாங்க, இல்லை தவெக பற்றி பேசுகிறாங்க, அதில் பாசிட்டிவான பாயிண்ட்ஸ் என்ன, எதை மட்டும் நம்ம விவாதிக்கலாம் பேசலான்றதை மட்டும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை மட்டும் பேசுவோம் போதும். நம்பிக்கையான நபர்களோட சரியான பாதையில் பயணிக்கிற கட்சியான நம்ம கட்சியோட தலைவர் விஜய் அவர்களோட அந்த சொல்படி நடக்கிற கூட்டமாக நம்ம இருக்கிறனால மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் நல்லவைகளை மட்டுமே பேசி நகருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம், அக்டோபர் முப்பது இன்னைக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்களோட பிறந்தநாள் இன்னைக்கு தான், இறந்த நாள் இன்னைக்கு தான். அதனால குரு பூஜைன்னு கூட சொல்லுவாங்க. எல்லா ஒட்டுமொத்த தலைவர்களும் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு தலைவருக்கு வந்து மரியாதை செலுத்துறாங்க அப்படின்னா மறுக்க முடியாத உண்மை அது முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மட்டும்தான். அவர் என்ன ஜாதி தலைவரான்னு கேட்டால் இல்லை, ஒட்டுமொத்த மக்களுக்குமான தலைவர் அவர். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். நூற்றி பதினெட்டாவது பிறந்தநாள் இன்னைக்கு அவர்களுக்கு நம்மளோட தலைவரான தாவேக்காவோட தலைவரான விஜய் அவர்களும் மரியாதை செலுத்தியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் வரும். அவர்களோட ஆசையோட நம்மளோட பயணம், அதாவது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தாவேக்காவோட அடுத்தடுத்த நகர்வுகள் டூ பாயிண்ட் ஜீரோ எல்லாமே அவரோட ஆசையோட நல்லபடியாகவே போகும். ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அதிமுகவோட தலைவரான எடப்பாடி அவர்கள் வந்து இந்த மாதிரி மரியாதை செலுத்துறதுக்கு வந்திருக்காங்க மதுரைக்கு. அப்போ ப்ரெஸ் மீட்டில் கேட்டுட்டு இருக்கும்போது, நீங்கள் அதிமுகவோட பிஜேபி இப்போ கூட்டணியில் இருக்கீங்க, தாவேக்காவோட கூட்டணியாக இருப்பேன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அது வந்து அந்த முடிவில் இன்னமும் ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு, நாங்கள் எப்போ கூட்டணியில் இருக்கோம்னு சொன்னோம், கூட்டணி எதிர்பார்க்கணும்னு எப்போ சொன்னோம், நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே சொல்ல. தாவேக்காவோ இல்லை அதிமுகவோ ரெண்டு பேருமே கூட்டணி வேணும்னு இப்போ வரைக்கும் பேசிக்கவே இல்லை. ஊடகங்களான நீங்கள் மட்டும்தான் அதை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ நீங்கள் அன்றைக்கி வேனுக்கு மேலே நின்று பேசினப்போ சொன்னீங்கல்ல, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க ஒரு பெரிய கட்சி, இங்கே பாருங்க கொடி பறக்குதுன்ட்டு, அப்போ அதை வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ணோம். அதாவது விருந்தினர் ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா நம்ம அதை வரவேற்போம் தானே. அந்த மாதிரி அவங்களுக்கு ஆதரவாக ஒரு விஷயங்களோ ஏதோ ஒன்று பேசுறதுனாலையோ இல்லை நம்ம அப்படி அவங்க நினச்சதுனாலையோ அவங்க வந்து ஒரு கட்சியோட கொடி எடுத்துகிட்டு நம்ம கட்சியோட கூட்டத்தில் வந்து நிற்கிறாங்கன்னா அது ஒரு மரியாதை நிமித்தம். அதுக்காக நான் சொன்னேன், அந்த கட்சி தொண்டருக்காக நான் சொன்னேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அதில் ஒரு கிளாரிட்டி இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, தாவேக்காவோட ஆதரவாளர் இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணா அவர்கள் காங்கிரஸில் இருந்தாலும் கூட காங்கிரஸ் தாவேக்காவோட கூட்டணி அமையணும் ஸ்ட்ராங்காக நம்புற ஆள் அவர் ஒருத்தர். அப்புறம் நடுநிலையோட பேசுகிற ஆட்கள்ல அவர் ஒருத்தர். அவர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா ரீசெண்டாக தான் அவரோட பேச்சுகள் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். தாவேக்காக பேசுகிறதாக மட்டும் அவரை பிடிக்கும்ன்றதில்ல, மொத்தமாகவே அவரோட பேச்சில் வந்து ஒரு தைரியமும் ஒரு நடுநிலையும் எப்பயுமே இருக்கும்.
அதாவது நடுநிலைங்கிறத விட யார் பக்கம் நிற்கணுன்ற ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல, யார் அறத்தின் வழியே செயல்படுறாங்களோ அவங்க பக்கம் நிற்கணுன்றது தான். ஒருத்தர் கூட கேட்பாங்க, நீங்கள் ஏன் வந்து உங்களோட தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு, தாவேக்கால இருந்து கூட முதற்கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசாதப்ப கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் தாவேக்காக்கு ஆதரவாளராக ஸ்ட்ராங்காக இவ்வளோ பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு பயமா இல்லையா அப்படின்னு கேட்டப்ப அப்போ அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் சொன்னது என்ன அப்படின்னா, இறைவனை நாங்கள் நம்புறோம் எப்பவுமே. இறைவன் சொன்னது வந்து அறத்தின் பக்கம் நில்லுங்க, யார் பக்கம் அறம் இருக்கோ அவங்க பக்கம் நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். விஜய் அவர்கள் பின்னாடி அறம் இருக்குது அப்படின்றத நம்புறேன். அவர்கள் பின்னாடி நியாயம் இருக்குது, ஒரு மாற்றம் வேணும் அப்படின்ற கூட்டம் யாருமே அவர் பக்கம் தான் நிற்பாங்க, அப்படித்தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து ஒரு ஜாதிக்கான தலைவர் இல்லை, ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவர். அப்புறம் அவருக்காக ஒரு கவிதையெல்லாம் கூட எழுதியிருந்தாங்க, அதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவர் சொன்ன முக்கியமான விஷயங்களில் ஒன்றா நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, இந்த பேட்டி வந்து இவர் இன்னைக்கு ஃபைன் டைம் மீடியா அப்படின்ற ஒரு இதுக்கு கொடுத்துருந்தாரு. அந்த இதில் வந்த விஷயங்களை வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன். செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கு தாவேக்காவுக்கு அப்படின்னு இவர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இன்றைக்கி சொன்னார். அவர் சொன்ன விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் அதான். அதாவது தகுதி வேணும். என்ன தகுதி வேணும்? ஒரு கேண்டிடேட் இருக்காங்க, ஒரு போட்டி நடக்குதுன்னா அதில் பங்கேற்கிற கேண்டிடேட்டுக்கு ஒரு வலுவான தகுதியில் அதிகரிக்கிறது யாருன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க தான். அப்படி தமிழ்நாடு பொலிட்டிக்கலில் ஒரு பெரிய தகுதியை உயர்த்தி வச்சிருக்காரு தளபதி அவர்கள். இப்போ அவரை எதுக்கிறதுக்கு நிறைய தகுதியை வளர்க்கணும் ஆப்போசிட்டில் இருக்கவங்க. அந்த தகுதி மற்றவங்களுக்கு இருக்கா அப்படின்றது வந்து இப்போ வரைக்கும் எனக்கு டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்ல விஷயங்கள். அடுத்த விஷயமா நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, நவம்பர் அஞ்சு பொதுக்குழு கூட்டம் தாவேக்காவோட நடக்க போகுது அப்படின்னு வந்து தவெக சைட்லேருந்து தளபதி விஜய் அவர்கள் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதில் பெரிய நல்ல மாற்றங்கள் நடைபெறும் அப்படின்னு அவரும் சொல்லியிருந்தார். அது ஒரு விஷயங்கள். அப்புறம் Redfix channel Felix Gerald sir, அவர் வந்து இப்போ வரைக்குமே அவருமே வந்து காங்கிரஸும் தாவேக்காவும் இணையணும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்புற ஆட்கள் அவர்கள் நடுநிலையான பத்திரிகையாளர், உண்மையை அறத்தை எப்பயுமே பேசணும்னு நினைக்கிற பத்திரிகையாளர்கள் அவர்கள். அவரும் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக அவர் மேலே இடையில கேஸ் கூட கொடுத்தாங்க, வெளியில் வந்தாங்க. அப்புறம் கரூர் ஸ்டாம்பேட் பற்றி பேசவே கூடாதுன்ற நிபந்தனைகள்லாம் கூட அவருக்கு விதிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் தவெக பக்கம் நிற்கிறாருன்னு சொல்கிறத விட மாற்றத்தை நோக்கி யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அந்த பெரிய கூட்டத்துக்கு பின்னாடி முன்னாடி நிற்கிறாருன்னு தான் சொல்லணும். பின்னாடி விடல, முன்னாடி சரியான வழித்தடத்தில் அவங்களை வழிநடத்தணுங்கிற பொறுப்பில் சமூக பொறுப்பு இருக்குன்னு நம்புகிற ஆட்களில் பத்திரிகையாளர்கள் அவர் ஒருத்தரா, அவர் ஒருத்தர் மேலே பயங்கர மரியாதை வந்தது ரீசெண்ட் டேஸில் பயங்கரமாக அவர் பார்க்க வச்சோம். மக்கள் எல்லாத்தையும் இது கரெக்டு, அவ்வளோ பேர் சத்தமாக சொல்கிறதுனால பொய் உண்மை ஆயிராது அப்படின்றத சரியான நேரத்தில் சொன்னவர்கள் அவர் ஒருத்தர் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர் இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவரோட நிகழ்ச்சி ரெட்ஃபிக்ஸில் வந்து இன்றைக்கி ரெண்டு பேருக்கு அவரும் இன்னொருத்தரும் பேசுவாங்க இல்லையா. அப்போ இன்னொருத்தர் யார் பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் தமிழ்குமரன் அவர் பேசினார். அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாவேக்காவோட ஆதரவாளர். முதல்ல இருந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனையில முன்னாடியிலேருந்து அவர் பெருசாக தெரிய ஆரம்பிச்சது தண்ணி ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறம் தான். அவர் பேசின நிறைய விஷயங்கள் வந்து ரொம்பவே மனசுக்கு நெகிழ்வாக இருந்தது. என்னென்ன பேசினாங்க அப்படின்னா, தளபதி தொண்டன் அஜித்தோட ரசிகன். ஓகேயா, நான் அஜித்தோட ரசிகன் தான். எங்களுக்கு வந்து தொழில் வாரியாக போட்டி இருக்கே தவிர, அவர் ஃபேன்ஸ் வாரியாக போட்டி இருக்கே தவிர, அரசியல்னு பார்க்கும்போது எங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு தான் இருக்குது அப்படின்றது வெகுஜனத்தோட அந்த ஒரு விஷயமா பார்க்குறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது விஷயம், அமைதியோட வெளிப்பாடு, அந்த வலிமை இருக்குல்ல. இவ்வளோ நாள் சைலண்ட்டாக இருந்தாங்களே தவெக, இப்போ தான் பொலிட்டிக்கல் வந்திருக்காங்க. அந்த இந்த சைலண்ட்டாக இருந்த நேரத்தில் அவ்வளோ விமர்சனங்கள், அவ்வளோ தூற்றல்கள் இருந்தாலும் இந்த அறத்தின் வழியே சட்டத்தின் வழியே ஹேண்டில் பண்ணாங்களே, அந்த அமைதிக்கு பின்னாடி இருக்க அந்த வலிமையை வந்து இதுக்கு மேலே தான் பார்க்க போகிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். அதுவே ரொம்ப நல்ல விஷயம். அவர் வந்து இன் நேற்று வந்து ஒருத்தர் விமர்சிச்சிருந்தாரு, அதை இன்னைக்கு ட்ரோல் பண்ணிட்டு வேற இருக்காங்க. யாரா? தளபதி விஜய் அவர்களை. திட்டமிட்ட அரசியல் பிம்பமாக அவர் இருக்கார் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இவர் வந்து எப்படின்னா ஸ்கிரிப்டட் மொத்தமாகவே, இவர் கலந்துக்கிட்ட எல்லா போராட்டமும் சரி இப்போ வரைக்கும் எல்லாமே ஸ்கிரிப்டட், அவரை இயக்கிட்டு தான் இருக்கும், அவர் நாங்கள் இயக்குறோம் அவர் இயங்குறாரு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இது எவ்வளோ உண்மை அப்படின்றது வந்து பார்க்கும்போதே நமக்கு சிரிப்பு வர மாதிரி தான் இருக்கும். ஒரு தலைவனை என்னென்னலாம் நீங்கள் அசிங்கம், அது சரி காமராஜரையே வந்து கலங்கப்படுத்தின விஷயங்கள் தானே, எதிராளிகள் தானே இவங்க, அப்படி எல்லாமே பண்ணுவாங்க, பண்ணக்கூடிய ஆட்கள் தான். ஓகே, அதாவது நிறைய பேர் வந்து ஒரு பக்கமாக வந்து செயல்படுறாங்க. இந்த ஒரு பக்க செயல்பாடு அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியலில் பெரிய மாற்றம் வராதுக்கு இந்த மீடியாக்களோட ஒரு பக்க சார்பும் காரணம். அவங்களோட பயம் வந்து என்னன்னா, இப்போ ஆளுங்கட்சிக்கு நம்ம சார்பாக பேசலன்னா நம்மளோட மீடியா வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்ற விஷயங்கள் பயத்தினால கூட இருக்கலாம் அப்படின்றத பற்றிலாம் விவாதிச்சாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சினிமாவில் இருக்கவங்க ஏன் வந்து விஜய்க்கு ஆதரவாக இப்போ வரைக்கும் பேச மாட்டேங்கிறாங்க? சேம் மீடியாவோட நிலைமை தான் சினிமாவில் இருக்கவங்க ஆதரவாக பேசாத காரணமும். ஏன்னா அவங்க சினிமாவில் இருக்காங்க, அவங்களோட கேரியரே சினிமா தான். அப்படிங்கிறப்ப அவங்களோட சினிமா வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா? அப்போ அதையும் அவங்க பார்க்கணும் இல்லையா? அதனால கூட அவங்க சினிமாவில் இருக்கவங்க வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசாததுக்கு அவங்க சினிமாவில் இருக்கிறது தான் காரணம். அது ஒரு விஷயம் பேசினாங்க, ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்புறம் அவரோட தைரியத்தை பற்றி சொல்லியிருந்தார் அவர். தமிழ் வந்து இயக்குனர் தமிழ்குமரன் வந்து பேசியிருந்தார். பிஜேபி அவர் மேலே வந்து ஒரு மத சாயத்தை பூச விரும்பினாங்க. என்ன அப்படின்னா, ஒரு தடவை வந்து ஜோசப் விஜய் அப்படின்றத பறைசாட்டிகிட்டே இருந்தாங்க. அது வேற அவர் மேலே ஒரு கலராக பூச முயற்சி பண்ணாங்க அவர் அரசியல் வரத்துக்கு முன்னாடியே கூட. அப்போ கூட அவரோட தைரியம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துங்க, ஆமாம் நான் ஜோசப் விஜய் தான் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார். அப்படி அவ்வளோ தைரியமாக சினிமாவில் இருந்தப்பயே அவரோட தைரியத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தானே இருப்பாங்க. அது அவங்களோட ஸ்டாண்ட், இது நம்மளோட ஸ்டாண்ட், அவ்வளோதான். அதை வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதை பற்றி பெருசாலாம் எதுவுமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் இந்த தற்குறி, இந்த தற்குறி தற்குறி பேசுகிறவங்களுக்காகவே ஒரு விவாத நிகழ்ச்சி வைக்கிறாங்க டாக்டர் சாலினி. நான் தான் முதல் தற்குறி, வாங்க தற்குறிங்களா வாங்க, யார் வேணாலும் கலந்துக்கலாம் வாங்க. இங்கே தற்குறிகள் என்ன தெரியுன்றதுன்னு உங்களுக்கு எதுவும் தெரியாத தானே தற்குறி. நீங்கள் தாவை கலக்கவங்களாம் தற்குறின்னு சொன்னீங்களா, வாங்க விவாதிக்கலாம். யாருக்கெல்லாம் தெல்லு திராணி இருக்கோ எல்லாரும் வாங்க விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல ஸ்டாண்ட் அப்படின்னு பார்த்தா தமிழ்குமரன் அவரும் சொன்னார், அப்படின்னா நான் தான் முதல் தற்குறி, நான் போய் விவாதம் பண்ணுறேன், எங்களுக்கு என்னென்ன தெரியுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அரசியலில் எவ்வளோ எவ்வளோ தெரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், வாங்க நேரடியாக விவாதம் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து சொன்னார். அது எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, நான் ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரியே நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர் எப்பவும் போல் இன்னைக்கு விஷயங்களை தாவைக்க பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, எப்பயும் போல தான் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் சொல்லிட்டு கடைசியாக நான் சொல்கிறேன் அவர் என்னம்மா இருக்காருன்ட்டு.
முப்பது முப்பத்தொரு நாள் கழித்து உயிர் தெழுந்திருக்காரு. இயேசுநாதர் எப்படி வந்து தன்னோட சீடர்களுக்காக உயிர் தெழுந்தாரோ, எப்படி குட் ஃப்ரைடே வந்துச்சோ அதே மாதிரி முப்பத்தொரு நாள் முப்பது நாள் கழிச்சு வந்து தவெக உயிர் தெளிஞ்சிருக்காங்க. உயிர் தெளிஞ்சாலும் கூட அவங்களோட அரசியல் செயல்பாடு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட் அறிக்கையே வந்து விவசாயிகளோட நெற்கயிற்கா நெற்கதிர்களோட கொள்முதலுக்காக போட்டிருக்காரு. பரவாயில்ல, நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லி என்னடா ஓட்டுறாருன்னு பார்க்குறீங்களா? பின்னாடியே வருது. இப்போ சர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது சிறப்பு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு ஒன்று வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குது. அதுக்கு வந்து நிறைய கட்சிகள் ஆதரவு எதிர்ப்பு. இதில் திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் வாங்க, கட்சியாக எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்றோம், அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று போடுறோம், சருக்கு எதிர்ப்பாக நிற்கிற எல்லா கட்சிகளும் வாங்க, நம்ம எதிர்ப்பை தெரிவிப்போம் அப்படின்னு வந்து கூப்பிட்டுருக்காங்க. எல்லா கட்சிக்கும் அழைப்பு வந்திருக்கு. அதே மாதிரி தாவேக்காவிற்கும் பர்சனலாக அழைப்பு வந்திருக்கு. அது பற்றி நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்படிலாம் வந்திருக்கு. மும்முனை அவருக்கு தாக்குதல் நடைபெறும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் இப்போ வந்து அந்த கூட்டத்துக்கு போனார் அப்படின்னா பார்த்தீங்களா, திமுகவோட அவருக்கு ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்குது, போட்டி போடுற மாதிரி போடுவாங்க, ஆனால் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சாயம் பூசிடுவாங்க. போகலை அப்படின்னா பார்த்தியா பிஜேபியோட டீம் தான் இவர், நான் அப்பயே சொல்ல சார் அவங்க தான் உருவாக்குறாங்க, அவங்களோட பின்னாடியிலேருந்து தான் வருது, பிஜேபி தான் அதை ஆதரிக்கிறாங்க, அப்போ இவரும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னா ரெண்டு பேரும் அவங்களோட பி டீம் தான் இவர் அப்படின்னு சாயம் பூசிடுவாங்க அப்படின்ட்டு. ஓகே, மூணாவது முனை தாக்குதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரூர் ஸ்டாம்பேட்டுக்கு வந்து அவங்க இப்போ சிபிஐ வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த எலெக்ஷன் அந்த சார்பு தானமா. இப்போ இவர் வந்து பிஜேக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா உடனே என்ன பண்ணுவாங்களாமா, சிபிஐயோட விசாரணையை மும்முறையாக்கி நம்ம விஜய் சார் அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறார். வாய் தானே, என்ன சொன்னாலும் நம்ம காது கேட்டுட்டு தானே இருக்கும், அதனால் கேட்டுப்போம். அவர் சொல்கிற நிறைய விஷயங்கள் அது ஒன்று. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இப்போ இவரோட உருட்டுகளில் இதுவும் ஒரு உருட்டு, இது இடியாப்ப கதை மாதிரி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். தமிழில் அதான் வச்சிருக்காரு. ஓகே, சந்தோஷம் சார், தூற்றுவோர் தூற்றட்டும், எங்களோட கட்சியோட ஸ்டாண்டே தான், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் தூற்றுறவங்க தூட்டிகிட்டே இருக்கோம். எதிர்ப்பு வருதுனாலே நாங்கள் சரியான பாதையில் போகிறோம் நம்புகிற கூட்டங்களில் நாங்களும் நாங்கள் தான் முதல் அணின்னு வச்சுக்கோங்க. ஓகேயா? இப்போ இவரை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னேன்ல, முழுசாக அதிமுகவோட சாயம் பூசப்பட்டவராக மாறியிருக்காரு அப்படின்றத வந்து இவரோட அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாமே தெளிவுபடுத்துது. ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுகிற ஒரு சேனல் வந்து எப்பவுமே வந்து நடுநிலையாக இருக்காது. அப்படின்னா தவெகவுக்கு சார்பாக பேசுகிறவங்கலாம் வந்து நடுநிலையாளர்களா, சரியாக பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அது உங்களோட ஸ்டாண்ட், இது எங்களோட ஸ்டாண்ட். ஓகே, இன்னும் சில விஷயங்களோட நாளைக்கு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். டாடா, பை, சைனிங் ஆஃப். நான் செந்தில்குமார் தங்கராஜ்.